DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் முடி நீண்டு வளரணும், முடி கருப்பாக இருக்கணும், நரை முடி வரக்கூடாது, அடர்த்தியாக இருக்கணும். இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை. ஆண்களுக்கும் இந்த ஆசை இருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆசை இருக்கும். இதற்கு நாம் என்ன செய்யணும்? என்ன செஞ்சால் முடி நல்லா வளரும், கருப்பாக இருக்கும், நரைக்காது? இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இளநரை அதிகமாக இருக்கும். அதே போல் இப்போ முப்பது வயசு நாற்பது வயசு இருக்கிறவங்க திருமணத்துக்கு முன்பே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு முடி நரைச்சிருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுனால கூட முடி நரைக்கும். சத்து குறைபாடு இருந்தால் முடி நரைக்கும். இந்த ரெண்டு காரணம் மிக முக்கியமான காரணம் நரைமுடி வருவதற்கு. முடி உதிருது அப்படின்னு சொன்னால் சத்து குறைபாடு, சத்து குறைபாடு இருந்தாலும் முடி வந்து அதிகமாக உதிர்வதற்கு காரணம். அதே போல் நிறைய விதவிதமான ஷாம்பு வந்து பயன்படுத்துவாங்க. நிறைய போட்டு என்ன பண்ணுவாங்க, தலையில் தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் தேய்ப்பாங்க. ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அந்த தலையில் அந்த ஷாம்பு வந்து தேய்க்கும் பொழுது அதன் காரணமாக கூட முடி வந்து உதிர்வதை பார்க்க முடியும். நம்ம முன்னோர்களெல்லாம் ஷாம்புவை பயன்படுத்தினாங்க. சீயக்காய், கடலை பருப்பு, பாசிப்பயிறு, வெந்தயம், கருவேப்பிலை, மருதாணி, பூந்திக்கொட்டை இதெல்லாம் தான் என்ன பண்ணுவாங்க, ஊற வச்சு ஆட்டி வடித்த கஞ்சி. அப்போல்லாம் சாதத்தை வடித்து என்ன பண்ணுவாங்க, அந்த கஞ்சியை மிச்சப்படுத்துவாங்க. அந்த கஞ்சியை உள்ளேயும் சாப்பிடுவாங்க. அதாவது கால்நடைகளுக்கு நாலு, அதாவது வாயிலா ஜீவன் சொல்லக்கூடிய கால்நடைகளுக்கு அது உணவாக கொடுப்பாங்க. அந்த கஞ்சி என்ன பண்ணுவாங்க, நான் சொன்ன அந்த சீயக்காய், கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு அந்த பொடியை வந்து அந்த கஞ்சியோடு கலந்து பெண்கள் வந்து ஆண்களும் என்ன பண்ணுவாங்க, தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. அதில் அவ்வளவு புரதச்சத்து இருக்கிறது. முடி வந்து நீண்டு வளரணும், நரைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் புரதமும் அயனும் இரும்பும் வந்து நமக்கு ரொம்ப தேவை. அந்த புரதமும் இரும்பு சத்தும் எதில் இருக்குது? உணவில் தான் இருக்குது. எந்த உணவில் அதிகமாக இருக்குது? எள்ளில் அதிகமாக இருக்குது, பாசிப்பயிரில் இருக்குது, வெந்தயத்தில் இருக்குது, கருவேப்பிலையில் இருக்குது, முருங்கைக்கீரையில் இருக்குது. எல்லா உணவுலையுமே இந்த புரதச்சத்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்ம முறையாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த முடிக்கு வந்து அது பலத்தை கொடுக்கும், நரைமுடி வராமல் தடுக்கும். அதே போல் அடர்த்தியாக முடி வளரதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் சுத்தமான எண்ணெய், தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வச்சு கூந்தலை வந்து பின்னணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் லூஸ் ஹேர் விட்டாங்கன்னா கண்டிப்பாக முடி வந்து அடர்த்தி குறையும், முடி உதிர உதிர்தல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஜடை போடுவாங்க. ஜடையை வந்து முடியை வந்து பின்னி ரிப்பன் கட்டி இது பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும். அந்த பழக்கமெல்லாம் இன்றைக்கி மறைஞ்சு போச்சு. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் முடி உதிர்தல் பிரச்சனை அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம எளிதில் போக்கணும், கை வைத்தியமாக என்ன செய்யலாம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதான் எளிமையான இரண்டு பொருள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மருதாணி எல்லாருக்குமே தெரியும். வெந்தயம் வீட்லேயே இருக்குது. அந்த மருதாணி ஒரு பங்கு எடுத்துக்கணும், வெந்தயம் அரை பங்கு எடுத்துக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து ஆட்டி வடை மாதிரி தட்டிடுங்க. நிறைய தண்ணி விட்டிங்கன்னா வடை மாதிரி தட்ட முடியாது. குறைந்த அளவு தண்ணி விட்டு அதை வடை மாதிரி தட்டி நல்லா காய வச்சுருங்க. நிழலில் காய வச்சுருங்க. நல்லா காய வச்ச பிறகு எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயில், சுத்தமான தேங்காய் எண்ணெய், எண்ணெயிலையும் பார்த்திங்கன்னா நிறைய கலப்படங்கள் இருக்குது. ஓ அதாவது first grade, second grade, third grade அப்படின்னு சொல்லி மூன்று தரங்களாக எண்ணெய்களை வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சல்ஃபர்லாம் கலப்பாங்க. அந்த சல்ஃபர்லாம் கலக்கும்போது முடி கண்டிப்பாக உதிரும். அதை வந்து கூந்தல் தைலத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் செக்கெண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி இந்த மருதாணி வெந்தயத்தை ஆட்டி வடை தட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த காஞ்ச பிறகு அந்த வடையை என்ன பண்ணுங்க, அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் சூரிய புடம் வைக்கணும். வெயிலில், நல்ல வெயில், உச்சி வெயிலில் ஒரு பதினைந்து இருபது நாட்கள் வைத்திருந்து அதற்கு பிறகு அதை நீங்கள் எடுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே நீங்கள் தலைக்கு தடவுனா தலைமுடி வந்து உதிர்வதை தடுக்கும், நரைமுடி வராமல் தடுக்கும், முடி நீண்டு வளரும், அடர்த்தியாக இருக்கும். அதோடு உள்ளே வந்து கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், கருவேப்பிலை இந்த மூன்றையும் என்ன பண்ணுங்க, தனித்தனியாக காய வச்சு அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு அதை வந்து காலையில் ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். தலைமுடி கருப்பாக நீண்டு அடர்த்தியாக வளரும். நரைமுடி என்பதே நமக்கு ஏற்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.